Saregamapa ஜட்ஜான சிங்கர் கார்த்திக் இப்போ ஒரு எலிமினேஷன் அப்டேட் கொடுத்திருக்காரு. என்னன்றது இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Saregamapa பாத்தீங்கன்னா சீசன் ஃபைவ் தாண்டி சிறப்பா போயிட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு நிறைய ஜட்ஜஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போதும் கார்த்திக் அவர்கள் என்ன பண்ணுவாருன்னா இடையில இடையில ஒரு கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி வந்துட்டு போவாரு. அது மட்டும் இல்லாம மேடையில என்ன நடக்குது, அந்த வாரத்துல என்ன நடக்குதுன்னு அப்டேட் எல்லாம் சோசியல் மீடியால பதிவு செய்யறத வாடிக்கையா வச்சிருக்காரு. அப்படி பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிருக்காருன்னா திருவிழா ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள கார்த்தி அவர்கள் என்ட்ரி ஆயிருக்காரு. என்ட்ரி ஆனது மட்டும் இல்லாம நிறைய அப்டேட்ஸை சோசியல் மீடியால அவர் பரவ விட்டுருக்காரு. அவர் சொன்ன விஷயங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி திருவிழா ரவுண்ட் வேற லெவல் மாசா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களால கணிக்க முடியாத அளவுக்கு நிறைய திருப்பங்கள் இருக்கு. கண்டிப்பா ஷோவை பாருங்க. ஏன்னா நீங்க நினைச்சதை விட வித்தியாசமான நிறைய உங்க கண்ணு முன்னாடி நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் வெளியேறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நீங்க வருத்தப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அது யாரு என்னன்னு சொல்லிட்டு ஷோவோட சுவாரஸ்யத்தை நான் குறைக்க விரும்பல. வெயிட் பண்ணி பாருங்க, மனசை தேத்திக்கோங்க. அதே மாதிரி சரியான முறையில ஒவ்வொருத்தருடைய திறமைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். நிறையவுமே இனிமே ஃபில்ட்ரேஷன்லாம் இருக்க போது நம்ம நிகழ்ச்சியில ஸ்ட்ரிக்டா கடைபிடிக்க போறாங்க. ஏன்னா பதினெட்டு வாரங்களை கடந்து போயிட்டு இருக்கும்போது ஷோல எலிமினேஷன் இருந்தே ஆகணும். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி டியூவல் எவிக்ஷன் இருக்கிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஒவ்வொருத்தரையுமே பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு மனதளவுல யோசிச்சு வச்சிருப்பீங்க. அந்த ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, உங்களை கொஞ்சம் வருத்தப்பட வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்து எல்லாரோடையும் அட்டாச்சா இருங்க, எல்லா திறமையையும் அங்கீகரிங்க. நீங்க எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட், பெரிய சுவாரஸ்யத்தை கொடுக்கக்கூடிய ட்விஸ்ட், என்னால சொல்ல முடியாத ஒரு ட்விஸ்ட் இந்த நிகழ்ச்சியில இருக்கு. அதனால கட்டாயமா நீங்க ஷோவை பாருங்க. உங்களுக்கு பரிசளிக்கிறது மட்டும் இல்லாம உங்க உணர்வுகளுக்கு தீனி போடுற மாதிரி, இந்த திறமைக்கு சரியான வடிகால கொடுக்கிற மாதிரி செம்மையா இருக்க போது Saregamapa நிகழ்ச்சியை பாருங்கன்னு கார்த்தி அவர்கள் பதிவிட்டிருப்பாரு. அவருடைய அந்த பதிவு இருக்கு இல்லையா, எல்லாரையுமே யோசிக்க வைக்குது. யாரை வந்து எலிமினேட் பண்ணி விட்டுருக்கீங்க, ஏன் பயமுறுத்துறீங்க, என்ன மாதிரி தான் பண்ண போறீங்க, ஒரே குழப்பமா இருக்கேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.